பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் ராணுவ தளபதி மாயமாகியுள்ளதாக சமூக ஊடகங்களில் பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. என்ன நடந்தது? விரிவாக பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
26 பேர் கொல்லப்பட்ட பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் உடனான உறவுகளை இந்தியா முறித்துள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னணியில் பாகிஸ்தானை தளமாக கொண்ட குழுக்கள் இருப்பதாக உளவுத்துறை தகவல்கள் தெரிவித்ததால் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தியுள்ளது. இது வரலாற்றில் முதன்முறை என்று சொல்லப்படும் நிலையில் பாகிஸ்தானியர்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து விசாக்களையும் ரத்து செய்துள்ளது. இரு அணுசக்தி நாடுகளுக்கும் இடையிலான பதட்டமான உறவின் மத்தியில் வாகா அட்டாரி எல்லையும் மூடப்பட்டுள்ளது. கடந்த 20 ஆண்டுகளில் நிகழ்த்தப்பட்ட மிக மோசமான பயங்கரவாத தாக்குதல்களில் ஒன்றாக இந்த தாக்குதல் கருதப்படுகிறது. Kashmir இஸ்லாமாபாத்தின் கழுத்து நரம்பு என்று ஜெனரல் அசீம் முனீர் சில நாட்களுக்கு முன்பு பேசியிருந்தது தற்போது பேசு பொருளாகியுள்ளது. கடந்த மாதம் 16ஆம் தேதி இஸ்லாமாபாத்தில் நடந்த வெளிநாடு வாழ் பாகிஸ்தானியர்கள் மாநாட்டில் உரையாற்றிய அவர், பாகிஸ்தானின் நிலைப்பாடு தெளிவாக இருப்பதாகவும் அது தங்களின் கழுத்து நரம்பு என்றும் அதை ஒருபோதும் மறக்க மாட்டோம் என்றும் தெரிவித்திருந்தார். பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத குழுவான லஷ்கர் இ தொய்பாவின் பினாமியான தி ரெசிடென்ட் ஃப்ரெண்ட்ஸ் அமைப்பு இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றதைத் தொடர்ந்து இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் சையத் அசீம் முனீர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார் என்ற தகவல் சமூக ஊடகங்களில் ஹேஷ்டேகுகளாகவும் மீம்களாகவும் உலா வருகின்றன. இந்த தாக்குதலை தொடர்ந்து general Munir missing in action என்ற ஆதார அடிப்படையிலான தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் பாகிஸ்தான் ராணுவ தலைவர் தனது குடும்பத்தினருடன் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார் அல்லது ராவல்பிண்டியில் உள்ள ஒரு பதுங்கு குழியில் மறைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே சமூக வலைதளமான எக்ஸில் முனீர் அவுட் என்ற ஹேஷ்டேக் பிரபலமடைந்துள்ளது. கடந்த சில நாட்களாக பாகிஸ்தான் ராணுவ தலைவர் ஊடகங்களில் இல்லாதது குறித்து எல்லையின் இருபுறமும் உள்ள பயனர்கள் கேள்வி எழுப்பினர். இருப்பினும் பரபரப்பு தீவிரமடைந்த நிலையில் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் பாகிஸ்தான் பிரதமர் அலுவலகம் கடந்த 26ஆம் தேதி பிரதமர் ஷபாஸ் ஷெரீஃபுடன் ஜெனரல் முனீர் இருக்கும் புகைப்படம் வெளியிடப்பட்டது. ஆனால் நெட்டிசன்கள் பதிவின் நேரத்தையும் தேதியையும் வெளிப்படையாக குறிப்பிடப்படாததை கேள்வி எழுப்பியுள்ளனர். சிலர் அந்த படம் ஏஐயால் உருவாக்கப்பட்டது என்று கமெண்ட் செய்து வருகின்றனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே பரபரப்பான சூழல் நிலவி வரும் நிலையில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி காணாமல் போயிருப்பதாக வெளியான தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.